தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் திரு ashok rajan அவர்கள். வணக்கம் சார்.
சக மனிதர்களுக்கு வணக்கம்.
கடந்த காணொலியில யூஎஸ்ஸினுடைய அந்த எக்கனாமிக் எந்த நிலையில இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம பேசியிருந்தோம். அது தொடர்பாக நிறைய கருத்துக்களை பார்வையாளர்கள் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக தான் இந்த நேர்காணலையும் கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ தற்பொழுதைய காலகட்டத்தில் யூஎஸ்ஸினுடைய அந்த மந்த நிலை அப்படின்றது வந்து இந்தியாவுக்கும் அதை பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்தியாவும் மந்த நிலையை நோக்கி போயிட்டு இருக்கா?
ஆமாங்க, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரெட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்ட் நம்ம ஒன்று பேசணும் இல்லையா? I think போன தடவை பேசணும்னு நினைக்கிறேன். அந்த பிரெட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்ட்லேருந்து அவங்க என்ன மாதிரியான ஒரு குளோபல் எக்கானமியை கட்டமைச்சிருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அது எல்லாருக்கும் பிரச்சனை வர மாதிரி அவங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க.
அது ஒரு மாடல், எக்கனாமிக் மாடல்.
அது ஒரு மாடல், அது அது ஒரு evolving model with high reliance on the neighbours, trade neighbours. அவங்க வந்து யாரெல்லாம் அவங்களோட ட்ரேடில் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் பிரச்சனை வர மாதிரி ஒரு மாடலை அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ டீ டாலரைசேஷன் பற்றி நம்ம பேசணும். டீ டாலரைசேஷன் பண்ணணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது, ஆனால் யாருமே அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் டாலர் இருக்குது. அது மாதிரி இப்போ அமெரிக்க அரசாங்கத்தில் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதம் சரிவு ஏற்பட்டால் அது இந்தியாவுடைய வளர்ச்சியில் ரெண்டரை பங்கு வரைக்கும் ஜிடிபியில் நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கோல்டுமேன் சாக்ஸோட ஒரு ஆய்வு அறிக்கை சொல்லுது.
ஸோ அவருக்கு ஒரு கண்ணு போனால் நமக்கு ரெண்டு கண்ணு போயிடும்.
ஆமாம், அந்த அளவுக்கான தாக்கம் இருக்கும். இது வந்து நம்ம இது வந்து சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதானா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஒன்றும் இல்லை, அதாவது வெறும் பாக்கெட் இருந்தது, அதில் பிட் பாக்கெட் அடித்தா ஒன்றும் இல்லை. இப்போ நம்மள்ட்ட ஏதோ நாலு பொருள் இருக்குது, ஆனால் அதே சமயத்தில் அந்த நல்லதில் வந்து இந்த டிபெண்டன்சியும் இருக்குது. அப்போ நம்மள்ட்ட இப்போ இருக்க பொருள்னால அதை இழந்தோம்னா அது வருத்தம் வரும். ஏழையாக இருக்க ஒருத்தர் மறுபடியும் ஏழையாக முடியாது. இப்போ நம்ம கொஞ்சம் வசதி ஆகிட்டோம், இப்போ நம்ம மறுபடியும் ஏழை ஆகிடுவோங்கிற பயம் வருது.
ஆனால் இப்போ குறிப்பாக இந்த எக்கனாமிக் பாலிசி, நம்ம இந்த லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் இது இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து அமெரிக்கா தான் அப்படின்னும் பொழுது, இப்போ இந்த எக்கனாமிக் பாலிசி குறிப்பாக இந்த ஒரு ஸ்லோ டவுனுக்கு அப்புறமா வந்து இது ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி போயிட்டு இருக்கா இந்த எக்கனாமிக் மாடல்?
ஓகே, இந்த கெய்னீசியன் எக்கானமி தியரியை அடிப்படையாக வச்சிருக்க இந்த ஃபியாட் எக்கானமி, இந்த பணத்தை பிரிண்ட் அடிக்கிற மத்திய வங்கி அண்ட் அரசாங்கம் சேர்ந்து எக்கானமியை நடத்துகிற மாடல் இருக்கு இல்லையா, அந்த மாடலில் வந்து இந்த மாதிரியான எக்கனாமிக் ஸ்லோ டவுன் ரெசெஷனுங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் the cycle. ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு தடவை இப்போ நமக்கெல்லாம் எப்படி சளி வருது, ஜுரம் வருதோ அது மாதிரி அது வந்து ஒரு இண்டிகேஷன். இந்த ரெசெஷன்றது எல்லையை மீறி போறீங்க அப்படின்ற ஒரு இண்டிகேஷன். அப்போ அந்த அதை சரி பண்ணுறதுக்கான சில மெஷர்ஸ் வச்சுருப்பாங்க, இன்சென்டிவைஸ் பண்ணுறது, கொஞ்சம் வந்து லோயஸ்ட் ரேட்டில் கடன் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி அதை திருப்பி ரீஜிக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நார்மலாக நடக்கிறது தான்.
ஆனால் அந்த ஸ்லோ டவுனுமே வந்து நேச்சுரலா இல்லை அது மேனிப்புலேட் பண்றாங்களா அந்த விஷயம்?
மேனிப்புலேஷன் இருக்குங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கோவிடும் போது நமக்கு இருந்த விலைவாசிக்கும் இன்னைக்கு இருக்க விலைவாசிக்கும் ஒரு வித்தியாசம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இருந்த பொருள்கள் எல்லாமே பெரும்பான்மையாக விலை ஏறிடுச்சு. ஆனால் ஏன் ஏறிடுச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு மேனிப்புலேஷன் இருக்குது. ஆனால் அது வந்து அன்கான்ஷியஸாக நடக்கல, கான்ஷியஸாக அவேர்னஸோட இது இப்படி தான் இருக்கும், அதை இப்படி சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறதோட நடக்கிறது தான்.
ஆனால் இப்போ வந்து யூஎஸ்இனுடைய சில டெசிஷன்ஸ் அப்படின்றது வந்து இந்தியா வந்து யூஎஸ்ஐ மட்டுமே டிபெண்ட் பண்ணி நம்பி இருக்கணுன்ற மாதிரியான விஷயங்களை அவங்க பண்றாங்களா யூஎஸ் குறிப்பா இன்டென்ஷனா?
நான் உங்களுக்கு ரெண்டு மூணு தரவுகள் சொல்கிறேன். ஒன்று வந்து இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் யூஎஸ். நம்மளோட எக்ஸ்போர்ட்டில் ஹையஸ்டான ட்ரேட் வந்து அவங்களோட நடக்குது. ட்ரேட் டெபிசிட் யூஎஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பில்லியன் டாலர் இருக்குது. அதாவது அவங்க பண்ணுற இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் பேலன்ஸ் டெபிசிட். நமக்கு வந்து ட்ரேட் வந்து நம்ம சர்ப்ளஸில் இருக்கோம் யூஎஸ் கூட. அதனால தான் அவர் டேரிஃப் அப்படின்னு கொண்டு வராரு. நம்ம யூஎஸ்ஐ நிறையவே டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அது எப்படின்னா குளோபலைசேஷன் ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க தான் நிறைய சர்வீசஸ் நம்மள்ட்ட கொடுத்தாங்க. நம்ம சர்வீஸ் ட்ரிவன் எக்கானமி. நம்மளோட மொத்த குட்ஸோடைய எக்ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எண்பது பில்லியன்லேருந்து தொண்ணூறு பில்லியன் டாலருக்குள்ளே அடக்கமாகும். ஆனால் நம்மளோட சர்வீசஸ்லேருந்து நமக்கு வர பில்ஸ் வந்து மொத்தம் நானூறு பில்லியன் பக்கம் வருது. அப்போ நமக்கு சர்வீஸ் தான் அதிகம். இந்த சர்வீஸ் செக்டார் ஜெயிச்சதுக்குன்னு சில தனியான காரணங்கள் இருக்குது. ஆனால் அந்த சர்வீஸ் செக்டார் எதனால் ஜெயிச்சது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு மேனுஃபேக்சரிங்கில் அதை அப்ளை பண்ணி தான் China வந்து அந்த அதிகார மையத்தை நோக்கி போனாங்க. இன்னைக்கு என்னதான் பேசினாலும் நம்மளை கையை முறுக்கிற அளவுக்கு China வை கையை முறுக்க முடியாத சூழ்நிலை அமெரிக்காவுக்கு இருக்குது. அவங்களோட போய் கை கொடுக்குறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரில் அவங்கள டிபெண்ட் பண்ணி அமெரிக்கா இருக்க மாதிரி ஒரு மாடலை உருவாக்கிட்டாங்க. ஒரு செக் செக்மேட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அமெரிக்கா வந்து அவங்க செய் நமக்கு செய்கிற எல்லாத்தையும் China கிட்ட செய்ய முடியாது. அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு இந்தியாவும் அதெல்லாம் செய்யணும்.
இல்லை, இப்போ இந்தியா வந்து சர்வீஸ் செக்டர்ல ஆதிக்கம் செலுத்துது இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில வந்து இப்போ China மாதிரி நம்மளும் ஒரு ஸ்ட்ராங்கான டெசிஷன் எடுக்க முடியல இந்த சர்வீஸ் செக்டர்ல இருக்கிறத மட்டும்.
சர்வீஸ் செக்டருங்கிறது ஈஸியாக ரீப்ளேசபிள். நாளைக்கு இப்போ இந்தியா கிட்ட கொடுத்துருக்க வேலையை பத்தா பிரித்து பிலிப்பைன்ஸில், தாய்வானில், சவுத் கொரியாவில், ஜப்பானில் கொடுத்தா அவங்களுடைய கால் சென்டர்ஸ் நடக்கும், அவங்க சர்வீஸ் போய்கிட்டே இருக்கும். அதை யார் வேணாலும்
இல்ல அந்த பொட்டன்ஷியல் கொடுக்க முடியும் மற்றவங்களால, இந்தியன்ஸ் கொடுக்குற பொட்டன்ஷியல்.
அதில் அதில் ஒரு குவான்டம் ஆஃப் லாஸ் இருக்கும். இந்தியன்ஸ் அப்படியே ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஆனால் இதில் இருக்கிற எண்பது சதவீத எஃபிஷியன்சியை எடுத்துகிட்டு வரதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மேனுஃபேக்சரிங் செக்டருங்கிறது அப்படி கிடையாது. உங்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வேணும், உங்களுக்கு அங்கே ரோட்ஸ் வேணும், ஹார்பர்ஸ் வேணும். அந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை China வை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யார்கிட்டையும் இல்லை. அதனால தான் China அதில் டாமினேட் பண்ணுறாங்க.
ஆனா இந்தியா வந்து எந்த இடத்துல தவறு இருக்கு? ஏன்னா இப்போ China வை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய மேன் பவர் இருக்கக்கூடிய கண்ட்ரி, இந்தியாவும் அதே மேன் பவர் இருக்குன்னும் பொழுது இந்தியா எந்த இடத்துல அது தவறு இருக்கு, குறிப்பா மேனுஃபேக்சரிங் ஹப்பா மாறாம இருக்கிறதுக்கு?
ஓகே, இங்கே மேனுஃபேக்சரிங் குட்ஸ்க்கும் சர்வீசஸ்க்கும் உள்ள ஒரு முக்கிய வேறுபாடை சொல்லிடுறேன். நம்ம வந்து நிறைய கரப்ஷன், பிரைபரி இருக்கிற ஒரு எக்கனாமிக் மாடலாக தான் இருக்கும். China வில் அது ரொம்ப கம்மி. அங்கே கரப்ஷன் இருக்குது, செலக்டிவ் செக்டார்ஸில் டீப் ரூட்டடாக இருக்கும். அதை அவங்க கடுமையாக தண்டிப்பாங்க. பரவலாக இருக்காது, எல்லாரையும் பாதிக்கிற மாதிரி இருக்காது. இங்கே வந்து இப்போ ஐடி செக்டார், அந்த ஐடி செக்டாரை பொதுவாக நம்ம நிறைய சினிமாக்களில், ட்ராமாக்கள்லாம் பார்த்துருப்போம். அவங்கள வந்து ஒரு கேலி பண்ணுற மாதிரி, அமெரிக்க மாப்பிள்ளை, ஒரு ஜோக்கர், ஒன்றும் தெரியாத இன்னசென்ட், ஈஸியாக ஏமாத்திடலாம், இப்படி காமிக்கிறோம். ஆக்சுவலாக இந்தியாவில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச செக்டாரில் ஒரு செக்டார் ஐடி ஐடிஇஎஸ். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதில் பியூரோக்ரஸி ரொம்ப கம்மி. அண்ட் வந்து அதில் அந்த ரெகுலேஷன்ஸ், கம்ப்ளையன்ஸ் பாலிசி ரொம்ப கம்மின்றதுனால, அந்த ஃப்ரிக்ஷன் கம்மின்றதுனால அவங்களால டைரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு டாலரை வந்து அவங்க ரிசீவ் பண்ணிக்க முடியுது. குட்ஸ் அண்ட் குட்ஸ் செக்டாரில் மேனுஃபேக்சரிங்கில் அது கிடையாது. அதில் நிறைய டிபெண்டன்சி இருக்குது. எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி உழைக்கவும் அதை அதுக்கான உந்துதல் உள்ள ஒரு பாப்புலேஷன் பன்னெண்டு மணி நேரம் உழைச்சா கூட முன்னேற விடாமல் இருக்கிறதுக்கு அதில் நிறைய பணம் திருடப்படுது, லஞ்சமாக ஊழலாக வெளில போகுது. அதுலேருந்து வெளில வராமல் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரில் ஸ்ட்ராங்காக வந்து கஷ்டம்.
அப்போ வந்து இந்த ஐடி செக்டார், இந்த சர்வீஸ் செக்டார்ன்றது ஏதோ ஒரு விதத்துல ஒரு பேக் போனா இருக்கா இந்தியாவுக்கு?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஐடி செக்டாருக்குள்ள அவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் போய் லஞ்சம்லாம் வாங்கிட்டு வந்துட முடியாது. ஒரு அளவுக்கு மேலே அந்த செக்டாரை கையை முறுக்குனா அவங்களுக்கு ஒர்க்கு கொடுக்குறவங்க அவங்க திருப்பி என்ன இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த கவர்மெண்ட்டை வச்சு எப்படி சரி பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். அதை அவங்க செஞ்சிருவாங்க. சில இடங்களில் நடந்திருக்கு இந்தியாவிலேயே. அப்போ இந்த ஒரே ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கவங்க, ஒரு டயர் கம்பெனியோ ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியோ வச்சிருக்கவங்க, அந்த குட்ஸை ஏற்றிட்டு போய் ஹார்பரில் சேர்க்கறதுக்கு இடையில ஒரு பத்து பேரை அவங்க கிராஸ் பண்ணி போகணும், ஒரு பத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கணும். ஸோ அப்போ அந்த பியூரோக்ராட்டிக் ரெட் டேப்பிசம்னு சொல்லுவோம் நம்ம பிரிட்டிஷ் பீரியட்லலாம். ஒரு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கி அதை ரொம்ப பெருசு மாதிரி காமிச்சு அவங்கள கார்னர் பண்ணி காசு வாங்குறது. அப்போ இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணிக்கிட்டாதான் நம்ம அடுத்து China மாதிரி நம்ம வரணும்னா, China இம்பீரியலிட்டிக் இம்பீரியலிஸ்டிக் கேபிட்டலிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு மாடல் எடுத்தாங்க. அதாவது ஒரு ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி இருக்கும், ஆனால் கேபிட்டலிசம், அந்த கேபிட்டலிசத்தோடைய ஐடியாலஜிஸை கொஞ்சம் அடாப்ட் பண்ணிட்டாங்க அந்த மாவோ டைமில் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க ஒரு காம்பினேஷனல் தியரி, ஃபவுண்டேஷன் வந்து கம்யூனிசமாக இருந்தாலும் ட்ரேடில் வந்து கேபிட்டலிசம் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ அதை ஃபாலோ பண்ணணும்னா அங்கே பியூரோக்ராட்டிக் செட்டப் கம்மியாகவும் அங்கே இருக்கிற அந்த ஃப்ரிக்ஷன் லாஸ், அந்த ஊழல் லஞ்சம் கம்மியாகவும் இருக்கணும். அதை அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க. நம்ம இன்னும் அதை சரி பண்ணிக்கல.
ஸோ அந்த கேபிட்டலிசத்தை China கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க.
கேபிட்டலிசத்தை ட்ரேடில் பயன்படுத்தினா லாபம்னு சொல்லி ட்ரேடில் மட்டும் பயன்படுத்திட்டாங்க,
கம்பேர் டு USA விட China வந்து இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க இந்த ரெண்டு.
ரொம்ப அருமையாக பயன்படுத்திட்டாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக ரேர் எர்த் மினரல்ஸ்க்கான டிபெண்டன்சி கிரியேட் ஆனது, இந்த மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கான டிபெண்டன்சி கிரியேட் ஆனது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க ஒரு இருபது வருஷமாக அமெரிக்கா கூடயே இருந்து அவங்க கிட்ட இருக்க தொழிலெல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க அவங்க மேலே டிபெண்டன்சியை கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம அதை பண்ணல. ஆக்சுவலாக நமக்கு இப்போ தான் சர்வீஸ் செக்டாரில் நம்ம ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கோம். அந்த வெற்றி வந்து இப்போ ஜோஹோ மாதிரி சில நிறுவனங்கள் சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுறது இப்போ தான் நம்ம வரோம். கொஞ்சம் கொஞ்சமாக சில க்ளவுட் பேஸ்டு சாஃப்ட்வேர்ஸை வந்து உருவாக்குறது, அதிலலாம் இப்போ நம்ம ஓலா மாதிரி ஒரு ரேப்பிடோ மாதிரி இனோவேஷன்ஸ் வந்து நம்ம பாராட்ட வேண்டியது. அது வந்து ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுது. ஆனால் அதை ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணலாம்.
ஆனால் இப்போ ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்பொழுது நிவிடியா, ஆப்பிள் மாதிரியான கம்பெனிகளுக்கு வந்து நீங்கள் ஏன் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, China வில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, அமெரிக்காவில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய டெக்னாலஜி கம்பெனிஸ் வந்து அங்கே ரீலோகேட் ஆயிருக்காங்கன்னா அது இந்தியாவுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துமா?
ஸோ ப்ராக்டிக்கலாக அது வந்து நடக்கவே நடக்காது என்றைக்குமே. நம்ம அந்த அந்த டைரக்ஷனில் நம்ம ரொம்ப யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா இப்போ என்விடியாவோ இல்லை மெட்டாவோ வந்து அவங்களுக்கு இருக்க அவுட் சோர்சிங் வேலையெல்லாம் அமெரிக்காவில் தான் வச்சு பண்ணணும்னா அதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். அப்போ அவங்களோட நெட் ப்ராஃபிட், குவார்டர்லி ரிசல்ட்ஸில் வர ப்ராஃபிட் வந்து குறையும், அதிக செலவினங்கள் வந்தது அப்படின்னா. அதனால அரசாங்கமே புஷ் பண்ணாலும் நிறுவனங்கள் அதை செய்ய மாட்டாங்க. அதை நம்ம ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா, இப்போ வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, அவங்க வரவே கூடாது, எல்லாத்தையும் இங்கேயே செய்யணும் அப்படின்னா அதே காஸ்ட்டுக்கு அதே எஃபிஷியன்சிக்கு வேலை செய்கிற ஒரு பாப்புலேஷன் இங்கே இருக்கணும். அது இங்கே இல்லாதனால தான் அவங்க இங்கே வராங்க, அந்த வேலையை அவங்க எடுத்து செய்கிறாங்க.
ஆனால் அமெரிக்காவில் ஒரு ப்ரெஷர் ஒன்று கிரியேட் ஆகுது இல்லை, அதனால தான் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி அமெரிக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த விஷயங்களை மூவ் பண்றாருன்னு பொழுது அது கம்பெனிக்கு ப்ரெஷராக ஆகாதா?
ஆமாம், அவர் கூப்பிட்டு நேரடியாக பேசுகிறாரு. எல்லா கம்பெனி சிஓவையும் அவரோட போர்ட் ரூமில் உட்கார வச்சு டேரெக்டாக நீ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவ, நீ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு ஸ்பாட்டில் போட்டு கொஷின் கேட்குறாரு. அவர் சுந்தர் பிச்சையெல்லாம் வந்து அவர் ஸ்பாட்டில் போட்டு கொஷின் கேட்டது வைரல் வீடியோவெல்லாம் வந்தது. அந்த மாதிரியான ப்ரெஷர்னால வந்து ஒரு நீண்ட கால தீர்வை ஏற்படுத்த முடியாது. அதுக்கு தீர்வு என்னன்னா, நீங்கள் செலவினங்களை குறைக்கிற மாதிரியான வழிவகைகள் செஞ்சோம். இதே அளவுக்கு திறமையான, இப்போ இந்தியர்களை விட அமெரிக்கர்கள் சில துறையில திறமையாக கூட இருக்கலாம், ஆனால் அந்த காஸ்ட்டு அதை வச்சு இங்கே ரெண்டு பேர் மூணு பேருக்கு சம்பளம் கொடுத்து அந்த வேலையை பாதி செலவில் முடிக்க முடியும்னா அதை தானே விரும்புவாங்க நிறுவனங்கள்.
ஆனா இப்போ இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்றதே வந்து அமெரிக்காவினுடைய பாலிசியை மையப்படுத்தி தான் இருக்கா? இது ரொம்ப பெரிய ஒரு கேள்வியா நிறைய பேருக்கு இருக்கு.
ஆ ஓகே, இந்த குளோபல் எக்கானமிக்குள்ளே வரும்போதே இந்த குளோபல் எக்கானமியோட லீடராக இருக்கிற அமெரிக்கா, இப்போ அதுதான் நிஜம். இப்போ இந்த சூழ்நிலை இப்போ மாறிட்டு இருக்கு. அமெரிக்கா வீக் ஆகுது, அது நாளைக்கு மாறலாம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா தான் அந்த பெரிய அண்ணன் நாற்காலியில் உட்காந்துருக்கு. இப்போ அவங்களோட அதிக வர்த்தகம் வச்சிருக்கும் போது இதுக்கு நேரடி பதில் ஆமாம், அமெரிக்காவில் ஒரு மானிட்டரி பாலிசி மாறிச்சு அப்படின்னா அது நேரடியாக நம்மளை பாதிக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஃபெட் ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மறுநாள் காலையில் அந்த ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட்டோட ரிஃப்ளெக்ஷன் நம்மளோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தெரியும். இது வந்து ஒரு இண்டிகேட்டர். அப்போ அவங்க கவர்மெண்ட்டு அவங்களுக்கு எடுத்துக்கிற ஒரு முடிவு நம்மளை எப்படி பாதிக்குது அப்படின்னா, இப்போ அவங்க ஒரு டேரிஃப் போடுறாங்க, அந்த டேரிஃப்னால இங்கே இருக்கிற ப்ராடக்டோடைய இல்லை குட்ஸோடைய சர்வீஸோடைய வேல்யூ மாறும்போது நாளைக்கு அந்த ட்ரேடே நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வர்த்தகம் நடக்கலை அப்படின்னா அதுக்கான பாதிப்புக்கு உள்ளாவாங்க நம்ம தொழில் முனைவோர். ஸோ அப்போ அவங்க எடுக்கிற ஒரு ஒரு முடிவும் நம்மளை பாதிக்குது.
ஆனா இந்த டிபெண்டன்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லா நாடுகளுமே ஈவன் ஒரு ஆயில் வாங்கணும்னா கூட ஒரே நாட்டை நம்பி இல்லாம நிறைய நாடுகள் கிட்ட வந்து ஒரு நாடு வந்து ஆயில் வாங்குவாங்க. அப்போ இந்த எக்கனாமிலையுமே எப்படி வந்து அமெரிக்காவை மட்டுமே ஃபுல்லா டிபெண்ட் பண்ணி இந்தியா இருக்கு? இது ஒரு கரெக்டான ஒரு டெசிஷன் அது
இல்லை, நம்ம வளர்ந்து வரும்போது இப்போ எழுபதுகளில் நம்ம வந்து ரொம்ப புவர் கண்ட்ரியாக இருந்தோம், அதான் உண்மை. நம்ம வந்து எலிக்கறி சாப்பிட்ட காலம்லாம் இருக்குது, ரொம்ப ஏழை நாடாக இருந்தது. எய்ட்ஸை நம்பி தான் வந்து இங்கே பட்ஜெட்டே போடுவாங்க, அந்த மாதிரி ஒரு டைம் இந்தியாவுக்கு இருந்தது. நைன்டீன் எயிட்டிக்கு அப்புறமா குளோபலைசேஷன், ஃப்ரீ ட்ரேட் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணும்போது எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே தான் போக முடியும். அப்போ அமெரிக்கா நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்க நம்ம நல்லதுக்காக வாய்ப்பு கொடுக்கல, நம்மளை ஒரு லேபர் ஆர்மியாக அவங்க பார்த்தாங்க. அந்த வார்த்தையை ஏன் பயன்படுத்துகிறேன்னா, அதாவது குறைந்த கூலிக்கு நிறைய உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் பெரும் கூட்டம்.
சீப் லேபர்ஸ்.
அதாவது நம்மளை ஏன் ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னா, நம்மக்கிட்ட இருக்க ஒர்க்கிங் பாப்புலேஷனுக்கு வந்து இணையான ஒரு working population, English speaking population வேறு கண்ட்ரீஸில் இல்லை. அப்போ இது ஒரு காஸ்ட் எஃபிஷியன்ட் லேபர் ஆர்மின்னு நம்மளை அடாப்ட் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய பிஸ்னஸில் லாபத்தை அதிகப்படுத்தினாங்க. இப்போ அதோட பின்விளைவுகளை அவங்களும் அனுபவிக்கிறாங்க. இப்போ லாபத்தை அதிகப்படுத்துறதுக்காக காஸ்ட்டை குறைச்சிட்டாங்க. இப்போ திருப்பி பழைய காஸ்ட்டுக்கு போக முடியாது. இப்போ நம்மளும் அதனால பாதிப்புக்குள்ளாகும். இப்போ நம்ம அவங்கள்ட்ட போய் வேலை செஞ்சு அவங்களோட டிபெண்டன்சி அதிகப்படுத்திக்கிட்டோம். இப்போ அவங்க டேரிஃப் போட்டால் நம்மளோட வர்த்தகம் பாதிக்குது.
அதே மாதிரி வந்து இந்தியா வந்து இந்த டாலரை நம்பி மட்டுமே இருக்கு இல்லையா? இது வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய பொருளாதாரத்துல பினான்சியலா அது வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்துது?
அது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கு நான் ஒரு அளவுகோல் சொல்கிறேன். இந்தியா வந்து சுமாராக ஒரு எழுநூற்றி அறுபது பில்லியன் டாலர் கடன் இருக்க ஒரு நாடு. இந்த மொத்த கடனில் பத்து சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் வாங்கினது. இந்த அளவு ஏன் இவ்வளோ அதிகமாச்சு அப்படின்னா, நம்ம டாலரை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ருப்பியோட வேல்யூ டிப்ரிஷியேட் ஆகுது. ஆக்சுவலாக வாங்கினதுன்னு சொல்கிறத விட அந்த டாலரில் இருக்கிற அளவு இது. அந்த ஏன் அதிகமாகுதுன்னா நம்ம ருப்பியோட வேல்யூ டிப்ரிஷியேட் ஆகுது. ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு ரூபாயிலேருந்து இப்போ இன்னைக்கு எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்துருச்சு டாலர் வேல்யூ. அப்போ அந்த ருப்பி டிப்ரிஷியேஷனுங்கிறது நம்மளோட உழைப்பை வந்து ஸ்டோர் ஆஃப் வேல்யூவாக மாற்றும் போது வேல்யூவை லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு.
அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இந்த டாலர் டிபெண்டன்சியை குறைக்கணும், வேற வழியே கிடையாது. அதுக்கு வந்து China வோட ரூட்டு தான் வந்து மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் ரூட். அவங்க டாலர் கூடயே இருந்து டிபெண்ட்டாகவே இருந்து ரிவர்ஸ் டிபெண்டன்சியை கிரியேட் பண்ணி இன்னைக்கு ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அப்போ அதே மாதிரி அமெரிக்கா கூடயே இருந்து வர்த்தகம் பண்ணி, மேலை நாடுகள் ஐரோப்பிய நாடுகள் கூடயே இருந்து வர்த்தகம் பண்ணி அவங்கள நம்மளுடைய ஒரு பொருளுக்கோ இல்லை சேவைக்கோ அவங்கள வந்து டிபெண்ட் ஆக்குனா அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறது தான் விலை.
ஆனா அந்த அளவுக்கு ஒரு விஷனோட இருக்காங்களா இப்ப இருக்கக்கூடிய இந்தியன் கவர்மெண்ட்?
சி இதில் என்னென்னா நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கும் ஒரு முப்பது வருஷத்துக்கும் இப்பயும் கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆயிருக்கும். பட் ரொம்ப ஷார்ட் டேர்மில் கேட்டிங்கன்னா ஒரு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு உட்பட்டு கேட்டிங்கன்னா அது சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கான தரவுகள் இல்லை. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் இல்லாமல் இருந்தோம். வீடே இல்லாமல் ரோட்டில் இருக்கவங்களுக்கு மேலே ஒரு சின்ன துணி இருந்தாலே போதும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம ஒரு ஷெல்டரில் இருக்கவங்களுக்கு அடுத்து இதை விட இன்னும் பெட்டரான ஒரு ஹவுஸ் வேணும்னு தோணும். இப்போ அந்த பாதையில் தான் நம்ம இருக்கோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரெண்டாயிரத்தில் இருந்த பொருளாதார நிலைமையிலேருந்து நம்ம இப்போ வந்து ப்ராக்ரஸ் ஆயிருக்கோம். ஆனால் நம்ம இப்போ இருக்கிற நிலைமையில இந்த டிபெண்டன்சி ரிலையன்ஸ்லாம் விட்டு பிரேக் பண்ணி நம்ம இண்டிபெண்ட்டாகவும் சோவரினாகவும் வரோமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான இண்டிகேட்டர்ஸ் இல்லை. இப்போ அது சொல்றது
இல்ல, நம்ம டாலர்ல இருந்து இண்டிபெண்டா வர்றதுன்றது வந்து கிட்டத்தட்ட டாலர் வீக்கன் பண்ற ஒரு மெத்தட் தானே அது.
டாலர் வீக்கன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ நம்ம ருப்பியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதுமே. ருப்பியை ஸ்ட்ரெங்தன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கான பையர்ஸ் நிறையா இருக்கணும். ருப்பியில் ட்ரேட் பண்ணுறதுக்கு அவங்க ஒத்துக்கணும். உங்களை ஏன் வந்து ட்ரேடுக்கு ஒத்துக்கணும்னா உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும். அந்த குவாலிட்டியான குட்ஸ் இவங்களால கொடுத்துட முடியும். அந்த ருப்பியை இன்னொருத்தவங்க வாங்கிப்பாங்க, நம்ப முடியும். அது ஆக்சுவலாக ரொம்ப மினிஸ்குவாக வந்து கோவிட் டயத்தில் வந்தது. இப்போ பங்களாதேஷ், நேபாள் மாதிரி நாடுகள் ருப்பி அவங்க ட்ரேடில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் இந்த டிமானிட்டைசேஷன் போது ஒரு ஃபியர் எல்லாருக்கும் வந்துருச்சு. திடீர்னு ஒரு நாள் இப்படி சொன்னீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற பணம் என்ன ஆகுன்ற ஒரு பயம் வந்தது. அது அப்புறம் மறுபடியும் அது வந்து டிமானிட்டேஷன் வந்ததுக்கப்புறம் கோவிட் டயத்தில் ஒரு பயம் வந்தது. கோவிட் டயத்தில் ப்ரைஸ் ரைஸ் ஆகும்போது அவங்களுடைய வேல்யூ என்ன ஆகுன்ற ஒரு பயம் வந்தது. இந்த ரெண்டு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும்போது அவங்க கொஞ்சம் அடாப்ஷனுக்கு பயப்படுவாங்க. இப்போ அமெரிக்க அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வாங்கிப்பாங்க, நான் வாங்கிக்கலாம் என்ன, யாரோ ஒருத்தன் வாங்கிப்பாங்க. ஆனால் நம்ம கரன்சிக்கு அப்படி கிடையாது. இந்தியா தான் திருப்பி வாங்கிக்கிறோம். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டிமானிட்டேஷன் டயத்துலையும் அதுக்கு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நம்ம கவர்மெண்ட் பண்ணாங்க. கோவிட் டயத்தில் ப்ரைஸ் ரைஸ், இன்ஃப்ளேஷன் ரைஸ் ஆகும்போதும் அதுக்கு ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி அதுக்கான கொஞ்சம் நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்க. ஸோ அப்போ நம்மளை மட்டுமே நம்பி இருக்குது. அப்படி இல்லாமல் உலகத்தில் பெரும்பான்மையான நாடுகள் இல்லை அட்லீஸ்ட் ஒரு நாற்பது ஐம்பது நாடுகள் ருப்பியில் ட்ரேட் பண்ண ஒத்துக்கிட்டா அப்போ நம்ம ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுக்கு வாய்ப்பு.
இல்ல, அதுதான் ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பிலேயே வந்து ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய ஒரு மிரட்டல் என்ன விடுத்திருந்தாருன்னா, டாலருக்கு எதிராக நீங்க போனீங்க அப்படின்னா உங்க எல்லார் மேலேயுமே நான் வந்து மிகப்பெரிய நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த அடிப்படையில இந்தியா வந்து அந்த டிபென்சில டிபெண்டன்சில இருந்து வெளியில போகுது அப்படின்னும் பொழுது இப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்தியாவுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுப்பாங்களா அமெரிக்கா?
ஓகே, இப்போ ட்ரம்ப் ட்ரம்ப்புக்கான மரியாதை வந்து ட்ரம்ப்புங்கிற ஒரு ஆளுக்கான அந்த கேரக்டருக்கான மரியாதை இல்லை, ஒரு அமெரிக்கன் பிரசிடெண்ட்டாக இருக்கறனால. இப்போ ட்ரம்ப்பே வந்து ஒரு பாகிஸ்தான் அதிபராகவோ ஸ்ரீலங்கா அதிபராகவோ இருந்தால் அவர் பேசுறதெல்லாம் கேட்டு சிரிச்சிருவாங்க. ஆனால் அமெரிக்க அதிபருக்கு ஒரு அதிகாரம் இருக்குல்ல, அந்த இடத்துல அவர் உட்காந்து அவர் ஒன்று சொல்கிறாரு. அவர் சொல்கிறது எல்லாத்தையும் அவர் செஞ்சிட முடியுமா அப்படின்னா அந்த கட்டமைப்புக்கு உட்பட்டு அவர் பேசுறதுல ஒரு இருபது முப்பது சதவீதம் தான் செய்ய முடியும். அவர் ஒரு ஒரு பர்சனாலிட்டியாக ஒரு ஆல்ஃபாவாக தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்காக சில விஷயங்களை பேசுகிறாரு. பட் அந்த அளவுக்கு வேகமாக அந்த நடவடிக்கைகள் எடுக்க முடியாது.
ஆனா அது அவர் பேசல இல்ல, அந்த கட்டமைப்பு என்ன பேசுதோ அதை தானே அவர் ட்ரம்ப் பேசிட்டு இருக்காரு.
அவர் கொஞ்சம் லவுடராக பேசுகிறாரு. அந்த கட்டமைப்பு வந்து இதை விரும்பினா கூட அது அவ்வளோ லவுடராக பேச மாட்டாங்க இதுக்கு முன்னாடி. ஏன்னா அந்த பைலேட்ரல் ட்ரேட் அப்படிங்கிறது ஒரு நட்புணர்வோடு இருக்க வியாபாரம். அதில் நீங்கள் ரப் பண்ணீங்கன்னா ரெண்டு பேருக்கு நஷ்டங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரியும் அது. ஆனால் அவர் வந்து இல்லை என் நஷ்டத்தை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஒரு இதில் பேசுகிறார். பட் அவர் அந்த அளவுக்கு செய்யலை, அவர் பேசின அளவுக்கு செய்யலை. இந்தியா மேலே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப்க்கு அப்புறம் ஃபிஃப்டி பர்சன்ட் மூவ் பண்ணுவேன்னாரு. China மேலே hundred percent two hundred percent அப்படின்லாம் ஒரு செய்தியெல்லாம் வந்தது. பட் ஆனால் அந்த அளவுக்கான ஸ்டெப்ஸ் அவர் எடுக்கல.
அதே மாதிரி இப்போ இந்த எக்கனாமிக் மாடல்ல வந்து குறிப்பாக இந்த கேபிட்டலிசம்ல வந்து China வந்து நல்லா பயன்படுத்திக்கிறாங்க நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கும் பொழுது அவங்க ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் மாடல், எக்கனாமிக் மாடலை வந்து ஏதாவது அவங்க கண்டுபிடிச்சாங்களா, இல்ல இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கா இந்த நெருக்கடியில இருந்து எஸ்கேப் ஆகும்?
ஆக்சுவலாக இப் இப்போ ட்ரை பண்ணுறாங்க. இப்போ எப்படி ட்ரை பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு கூட்டமைப்பாக இப்போ அந்த நேட்டோ நாடுகள் நட்பு சக்திகள் இருக்காங்கல்ல, அந்த நாடுகளோட வந்து இன்னும் க்ளோஸாக கொலாபரேட் ஆகி இந்தியா, China, ரஷ்யா மேலே இருக்க டிபெண்டன்சி ஐசோலேட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா ஆக்சுவலாக வெல்த் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாரும் ஒன்றா நின்னாங்கன்னா வெல்த் அவங்கள்ட்ட கூட இருக்கும். ஸோ அதுக்கு அவங்க ஒரு முயற்சி பண்ணுறாங்க. பட் அது பத்தாது. ஏன்னா வெறும் வெல்த் வந்து குளோபை டிரைவ் பண்ணாது, ஒர்க் ஃபோர்ஸ் வேணும், கான்ட்ரிபியூஷன் வேணும். அதில் இப்போ China வந்து மேனுஃபேக்சரிங்கும் இந்தியா வந்து சர்வீஸும் சில செக்டாரில் ஒரு ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கும் போது அதை அமெரிக்காவால் செய்ய முடியாது.
ஆனா இப்போ இந்த ஸ்லோ டவுன் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அமெரிக்கா வந்து இன்னும் அந்த சூப்பர் பவர்ன்ற அந்த ஸ்டேட்டஸோட தான் இருக்கா?
இன்னைக்கு வரைக்கும் பை நம்பர்ஸ் அவங்க சூப்பர் பவராக தான் இருக்காங்க. அதனால தான் அவங்க அந்த டேரிஃப்லாம் டிக்டேட் பண்ண முடியுது. இன்ஃபேக்ட் டேரிஃப்ன்றது ஃப்ரீ ட்ரேடுக்கு எதிரானது. ஐடியாலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரேடுங்கிறதே வந்து ஒருத்தரை ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிக்காம பண்ணுற வர்த்தகம். நான் என் ஊரில் கடை போட்டுக்க பர்மிட் பண்ணுறேன், நீங்கள் உங்கள் ஊரில் கடை போட்டுக்குங்க அப்படிங்கிறது. அது இருந்தாலுமே அமெரிக்காவால் இந்த வாய்ஸை ரைஸ் பண்ண முடியுது. ஒரு வேற ஒரு கண்ட்ரியில் இதை சொல்ல முடியாது. இப்போ ஒரு இந்தோனேஷியாவோ தாய்லாண்டோ வந்து நான் டேரிஃப் போடுவேன்னு சொன்னால் யாரும் மைண்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த வால்யூம் ஆஃப் பையிங் கெப்பாசிட்டி கிடையாது அமெரிக்கா கிட்ட. அந்த பையிங் கெப்பாசிட்டி அவங்க தான் மேஜர் பையர்ஸ். அதனால அவங்களால அதை சொல்ல முடியுது. பட் அது எவ்வளோ நாளைக்கு சஸ்டெயின் ஆகுன்றது அவங்க அடுத்த அஞ்சாறு வருஷம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது.
இப்போ இந்தியா மீது ட்ரம்ப் வந்து டேரிஃப் விதிச்சு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள் கிட்ட முடிவடைய போகுது. இப்போ இந்த ஐம்பது சதவீத டேரிஃப் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ட்ரம்ப் செஞ்சிருந்தார் இல்லையா? இப்போ இந்தியா வந்து அந்த எண்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அமெரிக்காவில் ஏற்றுமதி செய்யறதை வந்து தடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சிருந்தார் ட்ரம்ப்.
அவர் ஆக்சுவலாக குறைக்கிறதுக்கு அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. அவர் தடுக்க அவரால் தடுக்க முடியாது, அது அவருக்கே நல்லா தெரியும். ஏன்னா there are companies which are more powerful than governments. So அவங்க அதை வந்து ஓவர் கம்பெனி ட்ரை பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் அயன் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. செலக்டிவ் செக்டர்ஸில் பயங்கரமாக இருந்தது பாதிப்பு. டெக்ஸ்டைல், அயன் ஒரு மாதிரியான இண்டஸ்ட்ரீஸில் பாதிப்பு ரொம்ப ஹெவியாக இருந்தது. இப்போ அயன் இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு த்ரீ பாயிண்ட் டூ பில்லியன் டாலருக்கான ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஹெவியாக டேரிஃப் போடும்போது அந்த குவான்டம்க்கான இம்பாக்ட் தான் இருக்கும். ஒட்டுமொத்தமாக ஒரு எண்பத்தி ஏழு பில்லியன் டாலருக்கான இம்பாக்ட் அதில் இருக்காது. அதே மாதிரி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இப்போ சர்வீஸ் செக்டரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தமாக ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பில்லியன் நானூறு பில்லியன் சுமார் அளவுக்கு வர்த்தகம் நடக்குது வருஷத்துக்கு. அதில் இரநூத்தி நாற்பது பில்லியன் வந்து ஐடி அண்ட் ஐடிஇஏ செக்டார்லேருந்து மட்டும் நடக்குது. அப்போ பத்து பர்சன்ட் வந்து ஜிடிபி கான்ட்ரிபியூஷன். இந்த செக்டாரில் வந்து நான் ஹெச் ஒன் பி விசாக்கு டேரிஃப் எக்ஸ்ட்ராவாக போடுவேன், அண்ட் வந்து லோக்கலில் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அமெரிக்கன் சிட்டிசன்ஸ்க்கு ஜாப்ஸ் கொடுக்கணும், இல்லைன்னா நான் டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவேன். இப்படி சொல்கிறதுன்றது நமக்கு நேரடியாக ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதோடைய அளவுகோல்ன்றது அந்த செலக்டிவ் செக்டார்ஸில் எவ்வளோ இம்பேக்ட் இருக்குமோ அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக இருக்கும்.
ஆனால் இந்த குறிப்பாக இந்த டேரிஃபை வந்து ஒரு வெப்பனைஸாக பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த எக்கனாமிக் மாடலில் எந்த அளவுக்கு கரெக்டாக, அதுவும் குறிப்பாக இந்த கேபிட்டலிசம் எக்கனாமியில் எந்த அளவுக்கு கரெக்டான விஷயம்?
இல்லை, இது வந்து கரெக்டு தப்புன்னு பேசுறதை விட இது ஒரு செஸ் கேம் மாதிரி தான். அவங்க ஒரு காயினை மூவ் பண்ணுறாங்க, நம்ம ஒரு காயினை மூவ் பண்ணுறோம். இதில் யார் ஜெயிப்போம் அப்படிங்கிறது கடைசியில் தான் தெரியும். அது மாதிரி தான் ஒரு சதுரங்கம் மாதிரி தான் இது ஒரு விளையாட்டு. இது இதில் வந்து என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, யார் வந்து தன்னை ரொம்ப ஸ்ட்ராங்காக நிலைநிறுத்திக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்போ அமெரிக்கா டேரிஃபை மட்டும் சொல்லிட்டு அவங்க ஜெயிச்சிட முடியாது. டேரிஃபை சொல்லும்போது நம்ம ஒன்று செய்யலை, அதை ஏற்றுக்கலன்னா அதுக்கு எதிர்வினை ஆட்டி அது நம்மளால் தாங்கிக்க முடியாது அப்படின்னா தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸாகவே வந்து ரொம்பவுமே அஜைலாக அந்த அந்த டேரிஃபுக்கான எதுக்குமே பதிலே தராமல் தன்னை சஸ்டெயின் பண்ணி ப்ரூவ் பண்ணிடுச்சு. அப்படி தான் நம்ம சொல்லணும். அமெரிக்கா சொன்னதுக்கு பதிலே சொல்லல, China மாதிரி பேக் டு பேக்லாம் வாயே திறக்கலை. ஆனால் எப்படியாவது சஸ்டெயின் பண்ணி சஸ்டெயின் தான் பண்ணியிருக்கு, அதை ஓவர் கம் பண்ணல. அந்த பிரச்சனை இந்தியாவுக்கு இருக்குது, அந்த வலியை தாங்கும் சக்தி இருக்குன்றதை நிறுவியிருக்கு. அப்போ அமெரிக்கா வந்து தன்னுடைய முன்னெடுப்பில் ஒரு ஒரு படி பின்னாடி வராங்க, அப்போ பேச்சுவார்த்தைக்கு வராங்க. இதை சஸ்டெயினே பண்ண முடியாமல் இருந்தோம்னா நம்ம முழு பாதிப்புக்கும் உள்ளாயிடும்.
ஆனால் ட்ரம்ப் சொல்றது வந்து இந்த ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது இந்தியாவோட அதிகமாக இருக்கு அப்படின்றாங்க. ஆனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகக்கூடிய பல பொருட்களுமே அமெரிக்கன் கம்பெனிஸ் இங்க ஒரு இண்டஸ்ட்ரியை வச்சு அந்த இதுவை வந்து லோ காஸ்ட் ஒரு லேபர்ஸை வச்சு அப்படிதானே எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அப்போ இந்த எண்பத்தி ஏழு பில்லியன்லயும் அமெரிக்கா தானே அதிகமா லாபம் அடைகிறாங்க.
முழுசாக நம்ம அப்படி சொல்ல முடியாது. இந்தியா வந்து அக்ரிகல்ச்சர் அதிகமாக இருக்கிற நாடு. இப்போ நீங்கள் மொத்தமாக ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு செக்டாராக பிரிப்பாங்க: அக்ரி, மேனுஃபேக்சரிங், சர்வீஸ். இதில் அக்ரி வந்து ஒரு மேஜர் கான்ட்ரிபியூட்டர். இந்த நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கல்ல, அது இந்தியாவிலேருந்து நிறைய வெளில போகுது. அமெரிக்கன் கம்பெனிஸ் இங்கே வந்து பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு பனியன் கம்பெனியோ ஒரு டிஷர்ட் கம்பெனியோ அங்கே ஏற்கனவே இருக்கிறத காஸ்ட்டை குறைக்கிறதுக்குன்னு வர்றது மேனுஃபேக்சரிங் செக்டார்லையும் சர்வீஸ்லையும் மட்டும்தான் செலக்டிவாக. அதில் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஜிசிசின்னு சொல்லுவாங்க, குளோபல் கேப்டிவ் சென்டர்ஸ். அந்த குளோபல் கேப்டிவ் சென்டர்ஸுமே இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் நிறைய பேர் இங்கே மூவ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு செக்டார்லையும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அது இருக்குது. ஆனால் ஒட்டு மொத்தத்தில் இன்னமும் அதிகமாக இருக்கிறது இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற அக்ரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அண்ட் வேற அதர் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ஆனா இந்த வார் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்க்கும் பொழுது வார்ல யாருக்கும் வெற்றி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ட்ரேட் வார்ல ஒரு கண்ட்ரியால வின் பண்ண முடியுமா?
ஓகே, நீங்கள் பேக் டு பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ட்ரேட் வாரில் சில கண்ட்ரிஸ் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ யூஎஸ்எஸ்ஆர் கொலாப்ஸ் எல்லாமே வந்து ட்ரேட் வாருடைய ஒரு அவுட்கம் தான். பொலிட்டிக்கல் வார் ஒரு பக்கம் இருந்தால் கூட சாஃப்ட் பவர்னு ஒரு வேர்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ China வந்து சாஃப்ட் பவர் பயங்கரமாக இருக்குது. China வோட சாஃப்ட் பவரை பார்த்து பயப்படுது அமெரிக்கா. ஆனால் ரஷ்யாவை வந்து சாஃப்ட் பவரை வச்சு பயப்படல, அவங்கள்ட்ட இருக்க வெப்பன்ஸை வச்சு பயப்படுறாங்க. ஸோ இது ரெண்டுமே டூ டிஃப்ரெண்ட் பவர்ஸு. அப்போ ட்ரேட் வார் வந்து ஒரு சில நேரங்களில் ஒரு சில நாடுகளோட வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு சூழ்நிலையில் அது வெற்றி அடையுமான்னு கேட்டிங்கன்னா யாருக்குமே அது வெற்றியாக இருக்காது.
இப்போ யூஎஸ்இனுடைய இந்த டேரிஃப்னால வந்து இந்தியாவினுடைய அந்த மேனுஃபேக்சரிங் ஹப் அப்படின்ற அந்த ஒரு இலக்குக்கு தடையா ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் சொல்றது வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அப்படின்றதான், அமெரிக்காவில் அதிகமாக உற்பத்தி செய்யுங்கன்றதான். இப்போ இந்தியாவிலையுமே இந்த மேக் இன் இந்தியா அப்படின்ற மாதிரி திட்டத்தை வந்து Modi வந்து முன் வச்சிருக்காரு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பாதிக்கப்படுமா குறிப்பாக இந்த டேரிஃப்னால?
பாதிக்கப்படும் நிச்சயமாக. மேக் இன் இந்தியாங்கிறது வந்து ஒரு நீண்ட கால கனவு. அது வந்து ஒரு மூணு வருஷத்துலேயோ அஞ்சு வருஷத்துலேயோ உலகத்தை ஃபுல்லாக நம்மளோட மேனுஃபேக்சரிங் கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வர முடியாது. அது நம்ம கவர்மெண்ட்டுக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை கொண்டு வரும்போது, அந்த பாலிசி வரும்போது அதில் என்னென்னா ரொம்பவுமே ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. நினச்ச பேஸில் இன்க்ரீஸ் பண்ணி போக முடியல. ரெண்டாவது வந்து நம்ம ஒரு இலக்கு வச்சுருப்போம், மேக் இன் இந்தியானால இவ்வளோ மேனுஃபேக்சரிங் ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணோம், இவ்வளோ ஜிடிபி க்ரோத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சுணக்கம் இருக்கும், ஒரு சின்ன ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கும். இப்போ அதை கடந்து போகிறது தான் இப்போ நமக்கு இருக்க சேலஞ்ச்.
ஆனால் இப்போ அமெரிக்கா வந்து இந்தியா மேல இவ்வளோ பெரிய வரி விதிச்சதுக்கு அப்புறம் இந்தியா வந்து China வோட க்ளோஸா போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ China, ரஷ்யா, இந்தியா இவங்க ரெண்டு பேருமே ஒரு கூட்டமைப்பா சேர்ந்து இந்த எக்கனாமில வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வர முடியுமா? அது அதோடைய பாசிபிலிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, நீங்கள் பாசிபிலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அது நம்ம ரொம்ப ஃபேர்மாக அது நம்ம சொல்கிறது கஷ்டம். ஆனால் அதில் என்ன நம்ம நுணுக்கமாக கவனிக்கணும்னா, இதை மாதிரியான அட்டம்ஸ் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். குவாடுன்னு ஒரு கூட்டமைப்பு, ஆஸ்திரேலியா கூட சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை இந்தியா உருவாக்க முயற்சி பண்ணோம். அதே மாதிரி வந்து இப்போ பிரிக்ஸ் ஒன்று, இன்னொரு முயற்சி. இன்ஃபேக்ட் சார்க் நாடுகளே வந்து யூகே வந்து தன்னுடைய அதிகாரத்தை க தக்க வச்சுக்கிறதுக்காக அவங்க காலனி சத்தும் போது அடிமையாக வச்சிருந்த நாடுகளோட கூட்டமைப்பு மாதிரி தான் சார்க் உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த மாதிரியான முயற்சிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இதில் வெற்றி தோல்வி யாருக்கு அப்படிங்கிறது வந்து அந்த கூட்டமைப்போட பலத்தை பொறுத்து இருக்குது. இப்போ இந்தியா, ரஷ்யா, China மூணு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அமெரிக்காவுக்கு எதிராக நின்றுட்டாங்கன்னா ஒன் ஆர் டூ டீகேட்ஸில் இதை அச்சீவ் பண்ண பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் அந்த டியூரேஷனுக்குள்ளே இந்த மூணு நாடுகளுக்குள்ள ஒரு பிரிவு வந்தது அப்படின்னா, இப்போ China காம்ப்ரமைஸ் ஆகி அமெரிக்கா கூட செட்டில் டவுன் ஆகிட்டாங்கன்னா அது நடக்காது.
ஸோ இறுதியாக ஒரு கேள்வி நம்ம பார்த்தோம்னா, இப்போ இந்தியா வந்து அமெரிக்காவை நம்பி ஒரு பக்கம் இருக்கு, அதே மாதிரி இந்தியாவினுடைய அந்த கடன் அப்படின்றதும் அதிகரிக்குது. வரக்கூடிய நாட்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பிரளயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த பொருளாதாரத்தில்.
இதில் வந்து ஆக்சுவலாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பொருளாதார மாடலில் வந்து எக்கனாமிக் ஸ்லோ டவுனுங்கிறதும் ரெசஷனுங்கிறதும் part of part and parcel of the journey. இதை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஒரு மனிதருக்கு உடலில் சளி பிடிக்கிறது, ஜுரம் வர மாதிரி இது வந்துட்டு வந்துட்டு போகும். அதுக்கான சரி பண்ணுற நடவடிக்கை எடுப்பாங்க. இதில் எக்கானமிக் கொலாப்ஸ் அப்படிங்கிறது, அதாவது நம்மளுடைய ட்ரேட் பில்ஸை செட்டில் பண்ணுறதுக்கு டாலரே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வருது. இல்லைனா பணத்துக்கு மரியாதையே இல்லாமல் போயிடுது. இப்போ ஸ்ரீலங்காவில் சமீபத்தில் நடந்த மாதிரி, பாகிஸ்தான் வந்து கடனில் இருக்க மாதிரி, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்தியாவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அட்லீஸ்ட் அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து எட்டு வருஷத்துக்கு அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற ட்ரேட் ஜெயின்ஸ், பெரிய நிறுவனங்களோட ஆர்டர் புக்ஸ் வந்து ரொம்ப ஹெவி. எட்டு வருஷத்துலேருந்து பத்து வருஷத்துக்கு ஆர்டர்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் அது வரவே வராதானா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்ம போயிட்டு இருக்க டைரக்ஷனில் ரொம்ப டூ டிபெண்ட். அப்படி இருந்தோம்னா நம்ம சோவர்னிட்டின்னு சொல்லுவோம். நம்ம சோவரினா இல்லாமல் யாராவது ஒருத்தரை நம்பி இருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளை பொருளாதார ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு போய் நிறுத்த முடியும்.
ஸோ இவ்வளோ நெருக்கடிக்கு மத்தியில தான் வந்து பொதுமக்கள் தங்களோட வாழ்க்கையை வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில இந்த பொருளாதாரத்துல மக்கள் எப்படி சஸ்டைன் ஆகுறது அப்படின்றத பத்தி நிச்சயமா நம்ம அடுத்த காணொலியில நிறைய டிஸ்கஸ் பண்ண போறோம். உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க, மகிழ்ச்சி.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.